வணக்கம், உங்கள் விவசாய நர்சரி. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பெரிய பெரிய பழ செடி. அதாவது நம்ம செடி வச்சு கொஞ்ச நாள்லேயே பழம் வைக்கக்கூடியதுங்க. ஸோ அபியும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உயரமாக இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ அபியை வந்து நம்மகிட்ட ஒரு ஏழு அடி ஹைட்லேருந்து செடி இருக்குங்க. அதே மாதிரி ஒரு செடி வந்து நல்லா ஃப்ரூட்டோடையும் இருக்குது, நான் காட்டுறேன். அடுத்ததாக பார்த்தது வந்து நாக்பூர் ஆரஞ்சுங்க, சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி எட்டு அடி ஹைட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் பார்க்குறது பெரிய பெரிய பழ செடிங்க. மங்குஸ்டின் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பட் பட்டட் பிளான்ட்டு. ஹைட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியான புதர் செடிங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வச்சு ஒரு ஒன் ஒரு இயர் ஒன் ஹாஃப் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டுங்க வந்து வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்க்க போகிறது ரம்பூட்டான் செடி வந்து ஆறு அடி ஏழு அடி ஹைட் இருக்குது. எல்லாமே வந்து பட்டிங் செடி. இது வந்து ரம்பூட்டான் வந்து ரெண்டு செடி தாங்க இருக்குது. அதே மாதிரி மங்குஸ்டின் பெரிய செடி ஒரு நாலு செடி தான் இருக்குது. இது வந்து என் எயிட்டீன் அப்படின்ற ஒரு ரகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், என் எயிட்டீன் அப்படின்ற ஒரு ரகம். நீங்கள் வச்சு கண்டிப்பாக ஒரு ஆறு மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் வந்து வந்துடும். ஏன்னா எல்லாமே பெரிய செடி, ரொம்ப ரொம்ப பழமையான செடி. எப்படியும் தெரிஞ்சு ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிருக்குங்க இந்த கவரில் வச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் இயர்லி அதெல்லாம் இருக்குது. எல்லாம் பெரிய செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செடி மிராக்கல் பெரி, எல்லாமே ஃப்ரூட்டோடு இருக்குது, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு ஃப்ரூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ஃப்ளவரும் இருக்குது. வியட்நாம் சூப்பர் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பிஞ்சு வந்திருக்குங்க. ஸோ நம்மகிட்ட நல்லா பெரிய செடியாக இருக்கலாம், புஷ்ஷியான பிளான்ட்டு. எல்லாமே அஞ்சடி ஆறு அடி உயரமுள்ள செடி தான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் இதெல்லாம் வாங்கி வச்ச உடனே காய்க்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஸ்டார் ஃப்ரூட், அதாவது மில்க் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இது வந்து ரோஸ் கலரில் வரும் பழம், சரிங்களா? உள்ள ஃப்ளஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் தான் இருக்கும். நல்லா பெரிய செடி, புதற மாதிரி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது டங்சூரியா பழம், சரிங்களா? இது நம்மகிட்ட ஒரு அஞ்சு செடி தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பெரிய பெரிய பழ செடிலாம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிய நம்ம வந்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா அபியூ, சரிங்களா? இது வந்து காய் கொஞ்சம் வந்து வாலாக வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஃப்ரூட்டோடு இருக்குது. நீங்கள் வச்சு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. வாங்கி வச்சிங்கன்னா ஃப்ரூட்டே சாப்பிட்றலாம். செடியோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி ஹைட் வந்து இருக்குது இந்த அபியூ செடி. நல்லா பெரிய செடிங்க, சூப்பராக இருக்குது. ஃப்ளவரும் இருக்குது, ஃப்ரூட்டும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பழம் வந்து இப்போ தான் மஞ்சள் கலரில் மாறுது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செடியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.